ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யூடியூப்புக்கு புதுசு. எப்படி வீடியோ போடணும், எப்படி எடிட் பண்ணணும், இது எல்லாமே எனக்கு எதுவுமே தெரியாது. ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்னு தோணுது, அதான் இப்போ உள்ளே இறங்கியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். எப்படி ஷார்ட்டாக போடுறது எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வேணால் பாருங்கள், ஆனால் பார்க்காம மட்டும் இருக்காதீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். Thank you. பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பாருங்கன்னா எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு மற்றதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உள்ளே ஒரு பாட்டு பாடியிருக்கேன், முடிஞ்சால் வீடியோக்குள்ளே ஒன்றும் பெருசாக இல்லை, simple chicken recipe.
Hi friends, chicken குழம்பு செய்யலாம் வாங்க.
வானல் காஞ்சதும் எண்ணெய் ஊற்ற போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டு வெடித்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது போட்டுக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதும் ஒரு ஒரு ஸ்பூன், மொத்தத்துக்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா வாசனைக்காக. பச்சை வாசனை போனதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மெரூன் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் கை விடாமல் ஒரு 5 நிமிஷம் கலரிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேம் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மெதுவாக, 5 நிமிஷன்றதில் அது எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ வரைக்கும் லோ ஃப்ளேமில் வதக்கணும். ஏன்னா லோ ஃப்ளேமில் எப்படி நம்ம சமைக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ லோவாக சமைக்கிறோமோ அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஹை ஃப்ளேம்லாம் தீஞ்சிடும், சுருண்டுடும், ஒரு மாதிரியாக ஆகிடும். ஸோ அதனால் நம்ம லோ ஃப்ளேம் வச்சு எப்பயுமே சமைக்கணும். தேவைப்படும் போது ஹை ஃப்ளேம் ஏற்றிக்கணும், சரிங்களா? பாரதியாரே சொல்லியிருக்காரு குடும்ப விளக்கு அப்படின்ற ஒரு நூலில், பெண்கள் வந்து உணவு சமைக்கலை, அன்பு சமைக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு கவிதையில். நம்ம அன்பாக சமைக்கிறது தான் நம்ம குடும்பத்துக்கு, எல்லோரும் சாப்பிட்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். ஸோ பொறுமையாக நிதானமாக சமைக்கணும். வதங்கிக்கிட்டே இருக்குது, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. நல்லா வதங்கி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக கலருக்காக தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறதுனால தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுது. ஒன்றை சுற்றி ஒன்றை சுற்றி என்ன சுழலுது, உள்ளுக்குள்ள சொந்த புத்தி என்ன மறுக்குது, மனசிறங்கி எப்போ வர ஏக்கம் மிகிறது, கட்டி வச்ச கோட்டையெல்லாம் பூட்டி கிடக்குது, என்னோட இருக்கிற எனக்குன்னு இருக்கியா, பக்கத்தில் நடக்கிற பாசமா இருக்கியா, எதல்லாத பொல்லாப்ப காட்ட நினைச்சி நீ சொல்லாத நேசத்தை வாங்க தவிச்சி, நான் தேக்கி வச்ச தேவையெல்லாம் உனக்கு புரியல, அதை கோத்து சொல்ல வார்த்தை ஏதும் எனக்கு தெரியல. இப்போ நம்ம தக்காளி போட்டு வதக்கலாம். வதங்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இதில் நம்ம சேர்த்துடலாம். 1 கிலோ சிக்கன். சிக்கனில் இருந்த தண்ணியெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். வதக்கி நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு சிக்கனை வேக வச்சு தேங்காய் ஊற்றி இறக்கணும். அவ்வளோதான். சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது சோம்பு கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம் வறுத்து போட்டு அதில் அரைச்சி நம்ம குழம்புல ஊற்றினோன்னா அது தனி டேஸ்ட்டு கொடுக்கும். கசகசா கூட வறுத்தனாக்கா கரெக்டாக இருக்கும். இதை வறுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூனு பச்சரிசி இருந்தால் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு தடம் கொடுக்கும். எனக்கு 8 பேருக்கு நான் சமைப்பேன், அதனால் எனக்கு குழம்பு ஜாஸ்தி வேணும். அதனால் நான் இதெல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்சம் தடத்துக்காக இதெல்லாம் சேர்ப்பேன். மிளகாத்தூள் நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வச்சு தேங்காய் ஊற்றி இறக்கிடலாம். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலரி விட்டுடலாம். 20 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் ஊற்றி இறக்கிடலாம். அதுக்கிடையில் வந்து நம்ம ஒரு 2-3 டைம் கலரி விடணும். மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் 2-3 டைம் கலரி விடணும். அதுக்கிடையில் பாத்திரம்லாம் இருக்குது, தேய்ச்சிட்டு வந்துடலாம். 20 நிமிஷம் இருக்குல்ல. பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சு. இது என்ன அன்னக்குடையில் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் நீங்கள். இது 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின அன்னக்குடை, யூஸ் இல்லாமல் இருக்குது. எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக பாத்திரம் எடுக்கிறதுக்கு அந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், நம்ம இதே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதில் வச்சுருக்கேன். சிங்கெல்லாம் கொஞ்சம் கழுவி நீட் பண்ணிட்டேன். சாதம் வடித்து விட்டாச்சு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்புக்கு தேங்காய் ஊற்றி இறக்கிடலாம்.
கோழிக்கறி குழம்பு கொதிக்கிது திரும்பு. தேங்காய் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கலாம். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். பட் உங்களுக்கு வேணும்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். தலவாழ இலை போடவா மன்மதனே.
எல்லா பாத்திரமும் கழுவி முடிச்சாச்சுன்னு பார்த்தேன். இப்போ என் சின்ன பிள்ளை எழுந்து டீ குடிச்சிட்டு பாத்திரத்தை வச்சுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றின பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், கழுவிக்கிட்டே இருக்கணும்.
குழம்பு கொதிச்சிச்சு, அவ்வளோதாங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கோங்க. டாட்டா.